Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து ஒரு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தோம்னா, Visavukaga kaathirukiren அப்படிங்கிற ஒரு புத்தகம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எழுதின புத்தகம். தமிழில் வந்து பூக்கோ சரவணன் அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்தது. இது வந்து நைன்டீன் எயிட்டிஸில் வந்து வெளியிட்ட ஒரு புத்தகம். இது வந்து ஆறு பகுதிகளை வந்து கொண்டதாக வந்து அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து எந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போது அவங்க அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வே வேலை கிடை வெளியூருக்கு வந்து வேலைக்கு போயிடுவாங்க. இவங்களுக்குன்னு வந்து ஒரு பசங்க ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க. அக்கா, தம்பி, அண்ணன், இவர் அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு அத்தையும் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா வந்து இவங்களுக்கு லெட்டர் போட்டிருப்பாங்க லீவுக்கு வந்து அங்கே வர சொல்லி. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போகலான்னு சொல்லிட்டு இந்த டைமுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க அப்பா ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொன்னால் அவங்கள வந்து கரெக்டாக அந்த லெட்டரை வந்து அவங்க அப்பா கிட்டே டெலிவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு ஆவலாக போய் இறங்குனா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் இவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடம் வந்து அவங்களுக்கு எங்கன்னு தெரியும், அந்த இடத்து பேர் தெரியும். ஆனால் எப்படி போகிறது என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரியாது. சரி கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க. எல்லாரும் போயிருப்பாங்க, யாருமே இவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்புறம் அங்கே ஸ்டேஷனில் இருக்க ஒரு மாஸ்டர் வந்து கேட்பார், ஏன்ப்பா இங்கே இருக்கீங்க, என்ன ஏதுன்னு யாராவது நின்னா கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்கும்போது இவரும் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இது அப்படி அந்த அவங்களுடைய கேஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கும்போது சொன்னதும் இவங்க தீண்டப்படாதோர் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு அவர் வாட்டுக்கு விலகி போயிடுவார். பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார். ஏன் அவர் அந்த அவங்களுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கடைசியில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வெளியே இன்னொருத்தர் வந்து வெளியே போவாங்க. போகும்போது அங்கே நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்கும்போது சரி வேறு வழி இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒத்துப்பார். ஆனால் நிறைய கண்டிஷன் போட்டு தான் வந்து கூட்டிகிட்டு போயிறாரு போவார். நைட் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் அந்த டைமுக்கு போக முடியாது. நைட் வந்து ஒரு இடத்துல போய் தங்குற மாதிரி அமைஞ்சிரும். அப்போ வந்து இவங்ககிட்ட உணவெல்லாம் இருக்கும், சாப்பிடுவாங்க. ஆனால் தண்ணி குடிக்க முடியாது. ஏன்னா தீண்டப்படாதோன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கத்து வீட்டில் போய் கேட்பாங்க. ஆனால் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு எதுக்கு நான் குடிக்கணும், வேணும்னா அந்த பக்கம் இருக்குது போய் பிடிச்சி குடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இவங்க தண்ணி தாகத்தினாலேயே பெருசாக சாப்பாடு சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் கதையில் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அங்கே அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா ஒரு வழியாக அவங்க அப்பாவை தேடி போயிடுவாங்க. போனாலும் அவங்க அப்பாவே ரொம்ப வியப்பாக இருப்பார். அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் அந்த லெட்டர் வந்து அவருக்கு ப்ராப்பராக டெலிவர் ஆகலை அப்படிங்கிறது. அந்த நான் வந்து சொன்னது கன்வே ஆச்சான்னு தெரில, அந்தளவுக்கு நான் கன்வே பண்ணுறேனான்னு தெரியல. ஆனால் தீண்டப்படாதோர் பண்ணுற கஷ்டத்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம், அந்த ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து அந்த மாதிரி கண்டுக்காமல் இருக்கிறது. ஆல்ரெடி அவங்க மனவேதனையில் தான் இருப்பாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத சின்ன பசங்க. ஸோ அந்த ஒரு ஒரு மனுஷங்களை மனுஷனாக மதிக்காமல் அந்த ஒரு கேஸ்ட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதை வந்து அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருப்பாங்க. அடுத்த கதை வந்து அடுத்த ஸ்டோரி வந்து இவர் வந்து ஒரு விடுதியில் போய் வந்து ஸ்டே பண்ணி இருப்பார். அங்கே வந்து என்னென்னா இவர் வந்து பார்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். இவர் வேலை கிடச்சிருக்கும், ஒரு இடத்துக்கு போயிருப்பார். அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கடைசியில் வந்து பார்சின்னு சொன்னால் அங்கே கிடைக்கும். ஆனால் இவர் ஹிந்து, என்ன சொல்லி இது பண்ணுறதுன்னு தெரியாது. பேரை வேணால் நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே கீழே ஒருத்தர் இருப்பார், அந்த பில்டிங்கோட ஓனர். அவர்கிட்ட சொல்லுவார், நான் வேணால் வந்து உங்களை அந்த பார்சிங்கிற பேரில் வந்து நான் ஒரு பேரை வச்சுக்கிறேன், உங்களுக்கும் ஒரு வருமானம் வர்ற மாதிரி இருக்கும், எனக்கும் அது உதவி உதவுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். அவரும் கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஒத்துப்பார். ஆனால் அங் அந்த அந்த வீடுமே ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சொல்ல முடியாது. நிறையா ஒரு பொருள்கள் குப்பை கூலங்கள்லாம் போட்டு வச்சுருக்க மாதிரி ஒரு இடம்தான் அங்கே வந்து. ஆனால் அதை கண்டுபிடிச்சி வந்து அந்த பார்சி மக்கள் வந்து அவரை ரொம்ப வன்முறைக்கு ஆளாக்குன விஷயங்களெல்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பற்றியான அதை பற்றி வந்து அவ்வளோ மனம் உருகி சொல்லியிருப்பார் இந்த புத்தகத்தில். அதெல்லாம் ப வாசிக்கும்போது என்னடா நம்ம வந்து இந்த ஒரு வீட்டில் பிறந்ததுனால இவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். இதே மாதிரி வந்து இன்னொரு கதைன்னு பார்த்தோம்னா, அவங்க ஒரு லேடி இருப்பாங்க, குழந்த பிறந்திருக்கும், கொஞ்ச நாள் ஆயிருந்திருக்கும். அவங்க வந்து ஒரு தீண்டப்படாதோன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த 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 மாதிரியான ஒரு குடும்பம். அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் அதுக்கப்புறம் டெலிவரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். அப்போ வந்து ஒரு மருத்துவரை போய் கூப்பிடுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வரமாட்டாங்க. இன்னொரு மருத்துவர் மருத்துவரை வர சொல்லுவாங்க. ரெண்டு ரூபா காசு கூட கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு சரின்ட்டு வந்துடுவார். அவர் வந்து இன்னொரு கேஸ்டில் இருக்க ஒருத்தர்கிட்ட கொடுத்து, அவர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து தெர்மாம தெர்மாமீட்டரை ஸ்டெத்தஸ்கோப் அதெல்லாம் கொடுத்து செக் பண்ணி பார்க்க சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளோ கஷ்டம். ஒரு டாக்டர் பார்க்காம இன்னொருத்தங்க பார்த்தா அது எப்படி இருக்கும். கடைசியில் அவங்க மஞ்சள் காமாலை அந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி கடைசியில் அவங்க இறந்தே போயிடுவாங்க. படித்தவங்க பட்டம் வாங்கினவங்களே இப்படி பண்ணால் எப்படி அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகம் வந்து வாசிக்க வாசிக்கும்போது யோசிக்க தோணும். இப்போவுமே நம்ம சில கோவில்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட கேஸ்ட்டு அவங்கள எல்லாமே வந்து உள்ளே விடாதது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாமே எனக்கு வாசிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு.
இவருமே வந்து ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்கே நிறையா பிரச்சனைகள் எல்லாம் சந்தி சந்திச்சிருப்பார். இது வந்து லாஸ்ட் பார்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னுமே வந்து தீண்டாமை இருக்குது, ஆனால் எவ்வளவோ முன்னேறி இருக்குது முதல்ல இருந்ததுக்கு. முதல்ல இருந்ததுக்கு வந்து ஆரம்ப காலத்துலலாம் இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ மாறி இருக்குது. ஆனால் இன்னும் மாற வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்னும் போதிய விழிப்புணர்வு தீண்டாமை குறித்து இருக் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போவுமே இருந்துட்டு தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இனி வரப்போகிறவங்க இந்த ஜென்ரேஷனாவது அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது இந்த இது மூலிமா நம்ம அதை சொல்லிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.